நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
உன்ன மாதிரி ஒரு பையனுக்கு யாரு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க? என் அண்ணன் மகனே எனக்கு மருமகனா வர்றது எனக்கு சந்தோஷம்தான்ப்பா.
ஆனா மாமா என்ன சொல்வார் தெரியலையே.
அவர்கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டிய முழு பொறுப்பு என்னோடது. அத நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிடு.
அப்பாடா, இப்போதான் அத்த எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ம், வீரமங்கை சக்தி எனக்கு தான்.
அதென்ன வீரமங்கை?
நான் வந்துட்டு இருக்கிறப்போ சக்தி ரோட்ல போறத பார்த்தேன் அத்த. அப்போ ஒரு பொறுக்கி பையன் அவகிட்ட வம்பிழுத்தான்.
ஐயோ,
அவ்வளவுதான் அத்த, அவன் கன்னத்துல பொலர்னு ஒண்ணு விட்டா பாருங்க. அவன் சும்மா சுத்தி சுத்தி போய் விழுந்தான். அவன் அடிச்சது என் காது கொயின் ஆயிடுச்சு. அதனாலதான் சக்தி எனக்கு வீரமங்கையா தெரியறா.
இந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைன்னா ஆம்பளைங்க மத்தியில பாதுகாப்பா வாழ முடியாதுப்பா.
நிச்சயமாத்த அப்படிதான் இருக்கணும்.
சரி சரி, நீ சாப்பிடு.
<laughs> ம் ம்.
சக்தி, இப்படி அழுதுட்டே இருந்தா நடந்தது மாறவா போது? இந்தா, இந்த புடவைய முதல்ல மாத்திக்கோ.
நான் என்ன பிரியா தப்பு பண்ண? எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?
இங்க பாரு சக்தி, சிவா சார் புடவை கொடுத்ததும் தப்பில்ல, அதை நீ வாங்கினதும் தப்பில்ல. சேரும். அவங்க கொடுத்தத எங்க பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும்ன்றது ரொம்ப முக்கியம்.
நீ சொல்றது சரிதான் பிரியா. ஆனா இதே மாதிரி புடவைய அனிதா அம்மாக்கு சிவா சார் வாங்கி கொடுத்துருக்காருன்னு எனக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்சிருந்தா நான் ஏன் கட்டியிருக்க போறேன்?
இந்த காரணம்லாம் அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. எப்பவும் வயசு ஒத்த அனிதா அம்மாவே நம்மளும் ஒரு பொண்ணு தானே, இப்படி செஞ்சா அவ மனசு எப்படி பாடுபடும்னு அத கூட அவங்க நினைக்காம இப்படி ஒரு காரியம் பண்றாங்கன்னா அப்பவே நீ புரிஞ்சுக்க வேணாமா?
அவங்க வழக்கம் போல என்னை திட்டி புடவைய மாத்த சொல்லியிருந்தா கூட நான் மாத்திருப்பேன். இப்படி எல்லார் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்திட்டாங்களே, அதான் பிரியா என்னால தாங்கிக்க முடியல.
இந்த அம்மாவையும் அனிதா அம்மாவையும் பத்தி தான் உனக்கு தெரியுமே, மனுஷனை மனுஷனா மதிக்க தெரியாத மிருக குணம் படைச்சவங்கன்னு. அவங்களுக்கு பிடிக்கலனா பிடிக்கலதான். முதலாளி நெருங்கி பழகிறத நம்பி நம்ம உருகி நின்னோன்னா கஷ்டப்படுறது நம்ம தான். சரி சரி, போய் இந்த புடவை மாத்திட்டு வா போ.
கமலா உயிரோட தான் இருக்காங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சரஸ்வதி. ரோட்ல மயக்கம் போட்டு கிடக்கிறத பார்த்து அப்படியே நான் ஸ்டன் ஆயிட்டேன் தெரியுமா?
எனக்கும் கூட நம்ப முடியாத ஆச்சரியமா இருக்கு மேடம். மனுஷங்களோட வாழ்க்கை எந்த நிமிஷமும் தசை மாறுங்கிறதுக்கு கமலா ஒரு உதாரணம் மேடம்.
நிச்சயமா. She was a very dedicated nurse. பாவம், ஏதோ டயர்ட்ல மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இன்னொரு ட்ரிப்ஸ் ஏறினா எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் இவங்க கிட்ட என்ன நடந்ததுன்னு விசாரிக்கலாம்.
சரிங்க மேடம்.
நீங்க என் கூட வாங்க, நான் இன்னொரு மெடிசன் கொடுக்கறேன்.
ம்,
அதை ட்ரிப்ஸ்லயே ஏத்திடுங்க.
Okay madam.
ம்.
ம் ம்.
ஒரு ஃபைல் எடுக்கிறதுக்காக எவ்வளவு துயரத்தை சந்திக்க வேண்டியிருக்கு. இந்த வேலையை செஞ்சு முடிச்சாதானே நம்மளுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கிடைக்கும். இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும்.
கமலாவை விஷ ஊசி போட்டு கொன்னுடுன்னு ஆஷா கிட்ட சொன்னோம். அவ என்ன பண்ணான்னு தெரியலையே, ஃபோன் கூட பண்ணல. ம், நம்மளே ஃபோன் பண்ணுவோம்.
சொல்லுங்க சார்.
ஆஷா, நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியா இல்லையா?
இன்னும் இல்லை சார். டாக்டர் மாலினி மேடமும் ஹெட் நர்ஸ் சரஸ்வதியும் இப்பதான் வெளியே போறாங்க. இனிமே தான் நான் உள்ள போய் ஊசி போடணும்.
சரிம்மா, அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு காலி பண்ணிட்டு எனக்கு கால் பண்ண.
Okay sir.
நம்ம பக்கத்துல யாரோ வந்து நிக்கிற மாதிரி தெரியுதே. சரஸ்வதியா இருந்தா பேரை சொல்லி கூப்பிட்டுருப்பா. வேற யாரா இருக்கும்? ஒருவேளை டாக்டர் மாலினியே திரும்ப வந்து பாக்குறாங்களா? எதுக்கு வம்பு? சரஸ்வதி வந்து கூப்பிடுற வரைக்கும் கண்ணையே திறக்க வேணாம்.
ஆஷா, என்ன பண்றா? ஏ ஆஷா, நீ இங்க என்ன பண்ற? உனக்கு தான் டியூட்டி முடிஞ்சது இல்ல?
இல்ல சிஸ்டர், நான் போயிட்டு இருந்தேன். அப்ப இந்த வார்ட்ல இருந்து பேஷண்ட் கூப்பிட்ட மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான் வந்து பார்த்தேன்.
அதான் நான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
Okay sister. இப்போ மாட்டிருந்தோம் அவ்வளோதான். நல்ல வேலை தப்பிச்சோம்.
கமலா, கமலா,
அப்பாடா, இப்பதான் விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்கு.
இப்ப எதுவும் பேசுறதுக்கு நேரம் இல்ல. மாலினி மேடம் ரவுண்ட்ஸ் போயிட்டு வர்றதுக்கு ஆஃப் அன் அவர் ஆகும். அதுக்குள்ள நீ போய் அவங்க ரூம்ல இருந்து உனக்கு வேண்டியது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு.
சரி சரஸ்வதி.
அப்புறம் இப்படியே போயிடாத. இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாருக்கும் உனக்கு தெரியும். அதனால இந்த மாஸ்கை உன் முகத்துல போட்டுக்கோ.
சரி.
இங்க இருந்து நேரா போய் லெஃப்ட்ல திரும்பு, அங்கதான் ரெக்கார்ட் ரூம் இருக்கு.
ஆ ஆ சரி.
ஆ? ஆஷா சொல்லு, என்ன இன்ஜெக்ஷன் போட்டியா? வேலையை முடிச்சியா?
சாரி சார், நான் ஊசி போடுற நேரத்துல சரஸ்வதி சிஸ்டர் வந்துட்டாங்க.
ஆ?
அவங்க கிட்ட இருந்து நான் தப்பிச்சது பெரும் பாடாயிடுச்சு.
ஐயோ
இதுக்கு மேல என்னால ஒன்னும் பண்ண முடியாது சார். மீறி ஏதாவது பண்ணி மாட்டிக்கிட்டா என் வேலையே போயிடும். என்னை விட்டுடுங்க சார்.
ஆஷா, ஆஷா எப்படியாவது கமலாவுக்கு ஊசி போட்டு கால் பண்ணுவான்னு பார்த்தா அவ இந்த மாதிரி சொதப்பிட்டாளே. ச்சே. கமலா, உன்னை கொலை பண்ண முடியாத அளவுக்கு உள்ள உன்னை காப்பாத்தி வச்சிருக்கலடி. நீ எங்க இருந்தாலும் சரி, நிச்சயமா நான் உன்னை உன்னை க்ளோஸ் பண்ணாம விட மாட்டேன்டி.
வாங்க மேடம்.
என்ன அருணாச்சலம், நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? கிளைண்ட்ஸ் எல்லாம் எங்க? இன்னும் வரலையா?
வந்துட்டு போயிட்டாங்க மேடம்.
என்ன சொல்றீங்க? கான்ட்ராக்ட்ல சைன் போடுறதுக்காக தானே அவங்கள வர சொன்னேன். அது எப்படி நான் வரதுக்குள்ள அவங்க கிளம்பி போவாங்க? எனக்கு புரியலையே.
அது வந்து அவங்களா கிளம்பி போல மேடம். நம்ம பூமிநாதன் சார் தான் கான்ட்ராக்ட் யாருக்கும் கொடுக்க வேண்டாம், அதை கேன்சல் பண்ணிடுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டார் மேடம்.
ஓ, அப்படியா சொன்னாரு?
ஆமாம் மேடம்.
சரி, கான்ட்ராக்டை கேன்சல் பண்றதுக்கான காரணத்தை சொன்னாரா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை மேடம். அவங்களுக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுக்க விருப்பம் இல்லைன்னு மட்டும்தான் சொன்னார்.
ஏன் அப்படி சொன்னாரு? அவர் பிசினஸ்ல நான் தலையிடுறது இல்ல, என் பிசினஸ்ல அவர் தலையிடுறது இல்ல. அப்புறம் எப்படி என்ன கேட்காம இப்படி ஒரு டெசிஷன் எடுத்தாரு? ஒன்னும் புரியலையே. சரி அருணாச்சலம், நீங்க கிளம்புங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
சரிங்க மேடம்.